துளி துளியாய் கொட்டும் மழை துளியாய்.
என்ன மாமா, எதனா சாந்தி கிட்ட பேசுனீங்களா? எதனா நல்லதா எதனா சொன்னாலா?
எங்க மச்சான், உங்களுக்கு தெரியாதா உங்க தங்கச்சியை பற்றி? நான் உங்களுக்கு தனியாக சொல்லணுமா என்ன? நானும் எவ்வளோ பேச ட்ரை பண்ணேன், ஆனால் அவள் காது கொடுத்து கேட்குற மாதிரியே இல்லையே.
இப்ப என்ன பண்றதுனே தெரியலையே. அவ ஏன் இவ்வளவு கோவமா இருக்கா? கார்த்திக் நல்ல பையன் தானே, கார்த்திகை ஏத்துக்க ஏன் இவளுக்கு மனசு இல்லைன்னு தெரியலையே. சரி, எதனா பார்த்து பண்ணுவோம் நம்மளும்.
மாப்பிள்ள, நீங்கள் எதனா பேசி பார்த்தீங்களா சாந்தி கிட்ட? ஏன்னா நீங்கள் பேசுனா எதனா கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அதான் கேட்குறேன்.
என்ன மாமா இப்படி கேட்டுட்டீங்க? நான் பேசாம இருப்பேனா? நான் எவ்வளவோ பேசிட்டேன். நீங்க சொன்னதே தான். அத்தை யார் பேச்சையும் காது கொடுத்து கேட்கற மாதிரி இல்லை. அவங்க ஒரு முடிவு எடுத்துட்டாங்க போல இருக்கு. அந்த முடிவுல தான் ரொம்ப தீர்க்கமா இருக்காங்க. அப்புறம் கார்த்திக் எதனா பேசினானா? உன்கிட்ட எதனா சொன்னானா? ம் ஆமாப்பா, அவன் பேசினான். ரொம்ப வருத்தப்படுறான்ப்பா. எனக்கு அவனை பார்க்கவே ரொம்ப கஷ்டமா இருக்கு. கார்த்திகை நான் வந்த நாள்லேருந்து இப்படி அவனை பார்த்ததே இல்லை. ஆனால் எனக்கே ரொம்ப கஷ்டமா தான் இருக்கு. அது மட்டும் இல்லைப்பா, நேற்று ஒரு நாள் முழுக்க அவன் அனன்யாவை பார்க்கவே இல்லை. அதை நினைச்சு அவன் வருத்தப்பட்டுட்டு இருக்கான். எப்படியாவது அனன்யாவை பார்த்தே ஆகணும்னு ரொம்ப குறியா இருக்கான்ப்பா. அவனுக்கு இப்போ தேவையெல்லாம் அனன்யாவை பார்க்கணும். அனன்யாவை பார்த்துட்டாதான் அடுத்த வேலையை நான் செய்ய முடியும்னு ரொம்ப இதுவாக இருக்கான்ப்பா.
ம் ஆமா அருண், அவனுக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கும். அவன் எந்த அளவுக்கு அனன்யாவை நேசிச்சிருந்தா அக்கா தான் உயிரை கூட பொருட்படுத்தாம அனன்யா உயிரை காப்பாத்திருப்பான். அப்படி இருக்கும்போது அவனால அனன்யாவை பார்க்காம இருக்க முடியுமா என்ன? பாவம் புள்ள ஹாஸ்பிட்டலுக்கு வந்தும் பார்க்க முடியாம போயிடுச்சு. இப்ப என்ன பண்றது? அவனும் எப்படியாவது அனன்யாவை பார்த்துட்டானா போதும்.
நானும் அதாம்மா நினைச்சேன், எப்படியாவது ஹாஸ்பிட்டல்ல அனன்யாவை பார்க்க வச்சிடலான்னு. ஆனா அத்தை நம்மள எல்லாரும் விட புத்திசாலியா இருக்காங்க. அதனால தான் அவங்க அனன்யா விட்டு அப்படி இப்படி கூட நகரலையே. இப்போ என்ன பண்றதுன்னு தெரியல. சரி இருங்க, நம்ம எதனா பிளான் பண்ணுவோம். கார்த்திக்கும் அனன்யாவையும் சேர்த்து வச்சே ஆகணும். அதை விட முக்கியம் இப்போ அவங்க ரெண்டு பேரும் பார்த்தாகணும். பார்த்தாதான் இந்த பக்கம் அனன்யாவும் அந்த பக்கம் கார்த்திக்கும் கொஞ்சம் சந்தோஷமா இருப்பாங்க. பார்க்கறதுக்கு தான் எதனா ஒரு பிளான் பண்ணணுமா, பார்க்கலாம்.
மாப்பிள்ள, எனக்கு ஒரு ஐடியா தோணுது, சொல்லட்டுமா?
ம் சொல்லுங்க மாமா.
இன்னும் கொஞ்ச நேரத்தில் நான் போயிட்டு சாந்தியும் அனன்யாவையும் ஹாஸ்பிட்டல்லேருந்து கூட்டிகிட்டு வந்துடுவோம்ப்பா. கூட்டிகிட்டு வந்ததுக்கு அப்புறம் அனன்யா ஹாஸ்பிட்டல்லேருந்து வந்ததுனால அவள் ரெஸ்ட் எடுக்கட்டும், நீ வா சாந்தின்னு சொல்லி நான் அவளை கூட்டிகிட்டு கோயில் வரைக்கும் போயிட்டு வரேன். நீங்கள் அந்த சமயத்தை யூஸ் பண்ணி எப்படியாவது கார்த்திக் வர வச்சு அனன்யா கிட்ட பேச வைக்கிறீங்களா?
ம் நல்ல ஐடியா தான் மாமா. ஆனா அதுக்கு அத்தை சம்மதிக்கணுமே. கோவிலுக்கு வரதுக்கு அத்தை சம்மதிப்பாங்களா? அவங்க தான் அனன்யா விட்டு இந்த பக்கம் அந்த பக்கம் நகரக்கூடாதுன்னு முடிவா இருக்காங்களே.
ட்ரை பண்ணி தான் பார்க்கலாமே மாப்பிள்ள. சாந்தியும் அனன்யாவும் நான் கூட்டிகிட்டு வந்துடுறேன். கூட்டிகிட்டு வந்தோடனே நான் கேட்டு பார்க்குறேன். அவள் வந்துட்டானா நல்லது இல்லை, வந்துட்டானா நீ உடனே கார்த்திக்கை இன்ஃபார்ம் பண்ணி அனன்யாவை வந்து பார்க்க சொல்லு, சரியா?
ம் ஆமாண்டா அருண், மாமா சொல்ற ஐடியா கொஞ்சம் நல்லா தான் இருக்கு. நம்ம ட்ரை பண்ணி தான் பார்ப்போமே. ஒருவேளை சாந்தி ஒத்துக்கிட்டானா நல்லது தானே. சாந்தி ஒத்துக்கிட்டானா நாங்க எல்லாருமே கூட கோவிலுக்கு கிளம்புறோம். நீ உடனே கார்த்திகை வர வச்சிரு, சரியா?
நாங்க எதுவாக இருந்தாலும் அங்கிருந்து உனக்கு ஃபோன் பண்றோம். ம் சரிங்கப்பா. அத்தை ஒத்துக்கிட்டாங்கன்னா நல்லதுதான். ஆனா எனக்கு தெரிஞ்சு அத்தை ஒத்துக்கிறதுக்கான வாய்ப்பே கிடையாது. சரி, நம்ம இந்த பிளானையும் வச்சுப்போம். நான் இன்னொன்னும் யோசிச்சு வச்சிருக்கேன், பார்ப்போம் எது நடக்குதுன்ட்டு. சரிங்களாப்பா?
சாந்தி வந்ததும் நான் கூட பேசி பார்க்குறேன் அருண். நான் எப்படியாவது பேசி அவளை கோயிலுக்கு கூட்டிட்டு போறதுக்கு நான் பார்க்கறேன். நீ அந்த சமயத்துல எப்படியாவது கார்த்திகை வர வச்சு அனன்யா கிட்ட பேச வை, சரியா? பேசிட்டு அவங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் நம்பிக்கையா இருக்கட்டும். நம்பிக்கையா இருந்தாதான் அடுத்து எதுவாக இருந்தாலும் நம்மளால பண்ண முடியும்.
ம் ஆமாம்மா, புரியுது. சரிங்கம்மா, அத்தை வந்தோடனே நீங்க பேசி பாருங்க என்ன சொல்றாங்கன்னு.
ச்சே, எப்படியாவது கார்த்திக் மாம்சம் அனன்யாவை பார்த்தே ஆகணும். ம்ஹும். அனன்யா மட்டும் இப்போ வீட்டுக்கு வந்தா கண்டிப்பா அவளை சமாதானமே படுத்த முடியாது. அம்மா வேற அவகிட்ட என்னென்னலாம் சொல்லி வச்சிருக்காங்கன்னு தெரியல. அவ ஆல்ரெடி கொஞ்சம் பயந்த சுபாவம். இப்போ அம்மா வேற எதனா பேசியிருந்தாங்கன்னா இன்னும் என்ன பண்ண போறேன்னு எனக்கு ஒன்றும் புரியல. நான் என்னதான் பண்ண போறேன்னு தெரியலையே.
ம் போச்சு. அங்க கார்த்திகை சமாதானப்படுத்தணும்னா இங்க இவளை சமாதானப்படுத்தணும். என்னடி ஏண்டி இப்படி இருக்கேன்? இவளை நான் எப்படி சமாதானப்படுத்த போறேன்னே தெரியல. ஓய் நிம்மி, நிம்மி, அடியே. ம் அது சரி, இவ ஆழமா சிந்திச்சுட்டு இருக்கா போல இருக்கே. என்னன்னு நான் பண்ண போறேன்னு தெரியல. அடியே பொண்டாட்டி.
ஆ எப்போ மாம்ஸ் வந்தீங்க நீங்க?
ம் அது சரி, எப்ப வந்தேனாவா? அடியே 10 நிமிஷமா கூப்பிட்டுட்டு இருக்கேன்டி உன்னை.
ஐயோ, சாரி மாம்ஸ், நான் சரியா கவனிக்கல, ஏதோ திங்கிங்ல இருந்துட்டேன், சாரி.
என்னடி உனக்கு என்னடி ஆச்சு? நீயும் இப்படி இருந்தா நான் என்ன தாண்டி பண்ணுவேன்? என்னம்மா என்ன ஆச்சு? இங்க பாரு நிம்மி, என்ன பாருன்னு சொன்னேன்.
இல்லை மாமா, ரொம்ப கஷ்டமா இருக்கு. இப்போ இன்னும் கொஞ்ச நேரத்தில் அனன்யா வீட்டுக்கு வந்துடுவா. கண்டிப்பா சொல்றேன், அம்மா அவளை ஏதேதோ சொல்லி குழப்பி தான் வச்சிருப்பாங்க. ஏன்னா அம்மா பத்தி எனக்கு நல்லா தெரியும். அவ ஏற்கனவே கொஞ்சம் பயந்தவ. இப்போ அம்மா பேச்சை கேட்கறதா இல்லை கார்த்திக் மாம்ஸை பார்க்கறதா அப்படின்ற குழப்பத்திலேயே அவ இருப்பா மாம்ஸ்.
இங்க பாருமா, நான் இருக்கேன்ல, நான் தான் சொல்றேன்ல, கார்த்திக்கும் அனன்யாவையும் சேர்த்து வைக்க வேண்டியது என் பொறுப்பு, சரியா? இங்க பாரு, என்ன நம்புறியா இல்லையா? என்ன பாருடி. என்னடி, மாமாவை நம்பு, கண்டிப்பா அனன்யாவையும் கார்த்திக்கையும் சேர்த்து வச்சிடலாம், சரியா? அத்தைலாம் ஒரு பெரிய விஷயமே இல்லை. அத்தை இப்போ கோவத்துல இருக்காங்க, அவ்வளவுதான். அத்தையை பத்தி எனக்கும் தெரியும், சரியா? நீ கவலைப்படாத. நீ இதை நினைச்சு நினைச்சு நீ ஏன் வருத்தப்படுறேன்னு எனக்கு தெரியல. நீ வருத்தப்படாதடி. நீ வருத்தப்பட்டா என்னால தாங்க முடியாதுடி. ப்ளீஸ்மா.
ம் சரி மாம்ஸ், நான் வருத்தலாம் படலை, நீங்களும் வருத்தப்படாதீங்க. நான்
ம் சொல்லுமா, என்ன?
ம் ஒன்றும் இல்லை மாம்ஸ். இல்லை
ஏய், ஏதோ சொல்ல வர, ஏன் சொல்லாம தயங்குற? என்கிட்ட என்ன உனக்கு தயக்கம்? சொல்லு என்ன?
இல்லை மாம்ஸ், நிச்சயம் அப்போ நீ எவ்வளோ சந்தோஷமா இருந்தல்ல. இப்போ என் தங்கச்சி பிரச்சனைனால எனக்கு கஷ்டமா இருக்கு. அதை பார்க்கும்போது உனக்கும் கஷ்டமா இருக்குல்ல. என்னால உனக்கு இப்ப சந்தோஷம் இல்லை தானே?
ம், அது சரி. உன் தங்கச்சி, அதனால நீ கஷ்டப்படுற. எனக்கு இதுல கஷ்டம் வரக்கூடாது. என்னடி பேசுற நீ? என் பொண்டாட்டினா உன் குடும்பம் என் குடும்பம்னு ஏற்கனவே சொல்லியாச்சு. நீ எனக்கு பொண்டாட்டி ஆகிறதுக்கு முன்னாடியே இது என் குடும்பம் தான் தெரியும்ல உனக்கு? அப்படி இருக்கும்போது நீ இப்போ என் பொண்டாட்டி. அப்போ என் பொண்டாட்டி குடும்பம் எனக்கு என்னடி? என் குடும்பத்தை நான் தானடி பார்க்கணும்.
அதுக்கு இல்லை மாம்ஸ், நீ எவ்வளோ ஜாலியாக இருக்கணும்னு நினைக்கிற ஆளு, உன்னையும் இவ்வளோ கஷ்டப்படுத்திட்டோமே, மன்னிச்சிடியா.
ம், சரி, ஆமா, நான் ஜாலியா இருக்கணும்னு நினைச்சேன். என்ன நீங்க கஷ்டப்படுத்திட்டீங்க. ஆமா, இந்த கஷ்டம் யாரால வந்ததுன்னு தெரியுமா? ம், இந்த கஷ்டமே என்னால தானடி வந்தது. என் எம்டியால தானே வந்தது. அவ என் மேல ஏதோ நினைக்க போய் தானே இந்த பிரச்சனையே வந்தது. இல்லைன்னா இப்படி ஒரு பிரச்சனையே வந்திருக்காது. அனன்யாவுக்கு யாரால ஃபர்ஸ்ட் பிரச்சனை வந்தது? கார்த்திகாலையா? என்னால வந்தது. அப்படி இருக்கும்போது பிரச்சனையை தீர்த்து வைக்க வேண்டியது யாரு? நான் தானே. என்னடி என்ன பேசுற நீனு? இங்க பாருமா, இப்படிலாம் பேசாத. என் குடும்பம் இது. நான் பார்த்து எல்லாத்தையும் கிளியர் பண்ணுவேன், ஓகேவா? நீ இதை பத்தி நினைச்சு கவலைலாம் படாத.
மாம்ஸ், லவ் யூடா.
என்னடி வாடா போடாலாம் சொல்ற? நீ இந்த மாதிரிலாம் பேசினா மாமா ஒரு நேரம் போல இருக்க மாட்டே பாத்துக்க. ஏய், என்னடி?
பொண்ணுக்கு என்ன ஆச்சு நேத்து, நெஞ்சுக்குள்ள சார காத்து, தொட்ட பாகம் தொட்டு பார்த்து தாய் போதும் போதும் காமதேவனே, மூச்சு வாங்குதே ரெண்டு ஜீவனே.
ம், அது சரி. நான் கேட்டாலே தரமாட்டேன். இப்ப என்னடி ஆச்சு?
ம் ம், அது வந்து நீ எனக்கு பிடிச்ச மாதிரியே இருக்கியா, அதனால தான் moms. Love you moms.
ம், அப்ப பிடிக்கலன்னா இந்த மாதிரி தரமாட்டியாடி?
Yo moms, உனக்கு ஆனாலும் ரொம்ப தான் என் குசும்பு.
ஆமாண்டி, என் பொண்டாட்டி கிட்ட தானே என் குசும்புத்தனத்தை காட்ட முடியும். அதான். இல்ல, இப்ப நீ கொடுத்த அந்த மாதிரி நானும் ப்ளீஸ் டி.
யோ மாம்ஸ், நான் எந்த ஃபீலிங்ஸில் கொடுத்தேன்? நீ என்ன வேற மாதிரி ஏதோ ஒரு ஃபீலிங்ஸில் கேட்குற? அதெல்லாம் ஒன்றும் முடியாது, போயா.
இது என்னடி அநியாயமா இருக்கு? நீயா வந்து கொடுக்கும்போது நான் அமைதியா தானே இருந்தேன். இப்ப நானா கொடுக்குறேன்டி. அது எந்த ஃபீலிங்ஸ்ல இருந்தா என்ன? எந்த ஃபீலிங்ஸ்ல கொடுத்தாலும் கொடுக்கறது தானேடி. ப்ளீஸ் டி பொண்டாட்டி. மாமா வேற இது நினப்பு இல்லாம அமைதியா தான் இருந்தேன். நீ தான் என்னை கிளப்பி விட்டுட்ட பாத்துக்க. இப்ப என்னால அமைதியா இருக்க முடியாது. சொன்னா கேளு.
யோ மாம்ஸ், வேணாம், சொன்ன கேளு.
என்னடி இப்படி அநியாயம் பண்றீங்க? இவங்களா வருவாங்களாம், இவங்க நினைச்சா மட்டும் கொடுப்பாங்களாம், கொடுத்துட்டு நமக்கு என்னென்னத்தையோ ஏற்படுத்திடுவாங்களாம். இப்ப நம்ம கொடுக்கணும்னு நினைக்கும் போது வேணான்றாளுங்க. ஆஹா, அதெல்லாம் முடியாது. நான் சொன்னது சொன்னதுதான். இப்ப உனக்கு கொடுத்தே ஆகணும்டி, ப்ளீஸ் டி பொண்டாட்டி.
ஐயோ, உனக்கு போய் தெரியாம கொடுத்துட்டேன் பாரு. என்ன ஏதாலும் அடிக்கிறதுனே தெரியலையா, போயா.
ம், மாமா கொடுத்துட்றேன். அப்புறமா எதால வேணாலும் அடிச்சுக்குடி பொண்டாட்டி. அடியே, நீ எப்பவுமே ஃபீல் பண்ணவே கூடாதுடி. அது மட்டும் இல்லை, நீ அழுதுறவே அழுதுறக்கூடாது, சரியா? இது வரைக்கும் எப்படின்னு எனக்கு தெரியாதுமா. இனிமே நீ என் பொண்டாட்டி. என் பொண்டாட்டி எதுக்காகவும் கண் கலங்கக்கூடாது, வருத்தமும் படக்கூடாது. அந்த அளவுக்கு நான் உன்னை பார்த்துப்பேன்டி. லவ் you D பொண்டாட்டி.
ம், சரி மாம்ஸ், லவ் you moms.
என்னம்மா, என்ன சொன்னேன்னு புரிஞ்சுதாடி? இனிமே என் பொண்டாட்டி எதுக்காகவும் வருத்தப்படக்கூடாது, சரியா?
ம், புரிஞ்சுது மாம்ஸ்.
ம், எல்லாம் ஓகே தான். ஆனாலும் நான் கொடுத்ததை விட நீ கொடுத்ததை தாண்டி செம்ம கிக்கா இருந்தது.
ஐயோ சி போயா.
ம்.
பெண் ஒன்று புதுமை, கண்ணாடி பதுமை, கையாள தெரிந்தால் கவலை இல்லை.
நம்மள மாதிரியே கார்த்திக் மாமாவும் அனன்யாவும் சீக்கிரம் சேர்ந்துடணும் மாம்ஸ். அதுதான் மாம்ஸ் எனக்கு இப்போதைக்கு வேணும்.
கண்டிப்பா நடக்கும், சரியா? முதல்ல அனன்யாவும் கார்த்திக்கையும் மீட் பண்ண வைக்கணும். அதுக்கு தான் ஐடியா பண்ணிட்டு இருக்கோம்டி, சரியா? நீ இனிமே எதை நினைச்சும் வருத்தப்படாத, புரியுதா? நல்லா சாப்பிடு, காலேஜுக்கு போற வழியை பாரு, சரியா?
ம் ம், சரி மாம்ஸ். அம்மா, அனன்யா எத்தனை மணிக்கு வராளாம்?
எனக்கு தெரிஞ்சு இந்நேரம் வீட்டுக்கிட்டே வந்துட்டு இருப்பாங்க. ஏன்னா அவங்க எப்பயும் ஹாஸ்பிட்டல் இருந்து கிளம்புனாங்க. இந்நேரம் அத்தை வீட்டுக்கு வந்துட்டு இருப்பாங்க. மாமா கூட்டிட்டு வந்துட்டு இருப்பாரு.
சரி மாம்ஸ், நான் போய் பார்க்குறேன்.
ம், சரிடி, போய் பார்க்கலாம் வா, நானும் வரேன். ஒரு நிமிஷம் இரு. ஆமா, நானே உனக்கு கேட்கணும்னு நினைச்சேன். என்னடி புடவையே கட்டிட்டு இருக்க? எங்க போச்சு உன் ஆஃப் சாரிலாம்?
ம், அதை ஏன் மாம்ஸ் கேட்குற? உங்க அம்மா தான், அதான் என் மாமியார். அவங்க தான் சொன்னாங்க, இனிமே புடவை கட்டி பழகு, அதனால அப்பப்ப புடவை கட்டு அப்படின்னாங்க. சரி, அதனால தான் எனக்குன்னு இருக்கிற ஒரு ரெண்டு மூணு புடவை இருக்குல்ல, அதனால தான் எடுத்து கட்டலாமேன்னு கட்டிட்டு இருக்கேன் மாம்ஸ். ஏன் மாம்ஸ்?
ம், இல்ல, நீ புடவை கட்டினா கூட நல்லா தான் இருக்கும். ஆஃப் சாரியை விட புடவையில தான் ரொம்ப கிக்கா இருப்பான்னு பார்த்துக்கியேன். அதுக்காக நீ இப்பெல்லாம் புடவை கட்ட வேணாண்டி, சரியா? நமக்கு கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் கட்டினா போதும். எப்பயாச்சும் ஒரு டைம் கட்டு போதும். நீ எப்பவும் போல ஆஃப் சாரியிலே இரு. அம்மா கிட்ட நான் பேசிக்கிறேன், சரியா? எனக்காக நீ புடவை என்னைக்காவது ஒரு நாள் கட்டுடி.
ஐயோ மாம்ஸ், எந்த மாதிரி டைம்ல தான் ரொமான்ஸ் பண்றியா நீனு?
என்னடி, ரொமான்ஸ்க்கு டைம் எல்லாம் கிடையாதுடி. எப்பெல்லாம் வருதோ அப்பெல்லாம் பண்ணிடணும் பார்த்துக்க. இது என்ன, கல்யாணத்துக்கு அப்புறம் மாமாவோட ரொமான்ஸை பார்க்க போறியே, நீ பார்த்துக்கிட்டே இரு எப்படி இருக்கும்னு.
எப்போ நம்மளால முடியாது. நீங்க வாங்க மாம்ஸ், இந்நேரம் வந்துட்டு இருப்பாங்க அம்மாவும் அனன்யாவும். வாங்க வாங்க, போய் முதல்ல அவங்கள பார்ப்போம்.
உஷாராயிட்டடி D.
Hi friends, good morning. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களாப்பா? நாங்களும் நல்லா இருக்கோம்.
நேற்று ஒரு சப்ஸ்கிரைபருக்கு வெட்டிங் டே. வீடியோவில் விஷ் பண்ண சொல்லி கேட்டிருந்தாங்க. சாரிப்பா, என்னால் விஷ் பண்ண முடியல. ஏன்னா நேற்று வந்து ஃபோனு என்னால் எடுக்க முடியல. அந்த அளவுக்கு கொஞ்சம் வேலைகள் தெரியும், உங்களுக்கே தெரியும் ஃபங்க்ஷன் வீடுனா எப்படி இருக்கும்னுட்டு. அதனால தான் என்னால் ஃபோன் எடுக்க முடியல. Sorry sister.
அதனால இன்னைக்கு விஷ் பண்றோம் சிஸ்டர். நீங்க ஒன்றும் கோச்சிக்காதீங்க ப்ளீஸ். சாரி கேட்டுக்கிறேன். இனிய திருமண நாள் வாழ்த்துக்கள் Sangeetha sister, Prakash bro.
Happy wedding anniversary Sangeetha sister, Prakash bro.
என்று போல் என்றும் நலமுடனும் வளமுடனும் நீங்க இருக்கணும்ப்பா. Happy anniversary.
அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து வீடியோ கம்மியாக தான் எடுத்திருக்கேன். கம்மியான டைம் தான் எடுத்திருக்கேன். வீடியோ வந்திருக்கும், நீங்களே பார்த்துருப்பீங்க. இதோட பேலன்ஸ் வீடியோவை ஈவினிங் நான் அப்லோட் பண்ணுறேன், ஓகேங்களா? ஏன்னா என்னால் ரொம்ப மேக் பண்ண முடியல, அதனால தான் இன்னைக்கு ரெண்டு வீடியோ வரும், ஓகேங்களா?
Thank you friends, bye.
Bye friends.